ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம் இது முன்னூற்றி பதினோராவது ஸ்லோகம். இது ஒரு அருமையான கற்பனை. பாருங்க எப்படி கிருஷ்ணனை மேகமாக சொல்லுகிறார். அது கருணாவர்ஷக கிருஷ்ணமேகா அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன் விசேஷமாக இருக்குது. அது கருணையை புரிகின்ற, கருணையை வர்ஷிக்கின்ற கிருஷ்ணமேகம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? சா மே பூயாத் சபதி பவதி பாதுகே தாபசாந்தியை யாமாரூடே திவம் இவ சுபைஹி சேவ்யமானோ மருத்பிஹி சௌதாமின்யா சக கமலயா சஹ்யஜா புத்வித்திஹேது காலே காலே சரதி கருணாவர் கருணாவர்ஷக கிருஷ்ணமேகः. सा मे भूयात् सपदि भवति पादुके तापशान्त्यै यामारूढो दिवं इव शुभैः सेव्यमानो मरुद्भिः सौदामिन्या सह कमलया सह्यजा वृद्धिहेतुः काले काले चरति கருணாவர்ஷக கர்ணாவர்ஷுகவ கர்ணாவர்ஷிக அப்படின்னு இருக்கு தமிழில். ரெண்டாவது தான் கிருஷ்ண மேகா. அர்த்தம் பாருங்க எப்படி இருக்குது. பாதுகே பாதுகையே திவம் கிவ பவதி நீர் ஒரு ஆகாசம் போல் இருக்கிறீர். அர்த்தமாயிட்டா? யாமாரூடோ உம்மை ஆரோகித்து அந்த மேக அந்த ஆகாசத்தின் மேலே கிருஷ்ண வர்ஷுகா கருணை மழை பொழியும் கிருஷ்ண மேகா கிருஷ்ணன் என்கிற மேகம் காலே காலே சரதி காலம் காலமாக சஞ்சரித்து கொண்டிருக்கிறது. பாதுகையை ஆகாசம் சொல்கிறார். அந்த ஆகாசத்தில் கருணை மழை பொழியும் கிருஷ்ணன் என்கிற மேகம் சஞ்சரித்து கொண்டிருக்கிறது, உலாவிக் கொண்டிருக்கிறது. அர்த்தமாக உங்களுக்கு? மருத்பிகி சேவியமானோ அது வந்து தேவர்களால் சேவை செய்யப்படுகிறது அந்த மேகம். அப்புறம் சௌதா மின்யா மின்னலை ஒத்த கமலயாசக லக்ஷ்மி பிராட்டியுடன் கூட உலாவுகிறது அது. அந்த மேகம் கிருஷ்ணா என்கிற அந்த மேகம் நித்தியசூரிகளால் சேவை செய்யப்படுகிறது. அப்புறம் பிராட்டி அப்படிங்கிற மின்னல் அதோடு கூட உலவுகிறது.
சஹ்யஜா குடகுமலையில் உருவான காவிரி. நம்மளாக புரிஞ்சுக்கணும். சஹ்யான்னா பூமின்னு புரிஞ்சுக்கலாம், அஜான்னா பூமியிலிருந்து உண்டான. இந்த பூமிங்கிறத நம்ம மலை குடகு மலைன்னு வச்சுட்டு குடகு மலையில் உருவான காவிரி நதியின் விருத்திஹேது வெள்ளத்திற்கு காரணமாக இருக்கிறது. ஏன்னா ஸ்ரீரங்கத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுனால காவிரி நதியை பற்றி தான் நம்ம சொல்ல முடியும். அதனால் சஹ்யஜாங்கிறத நாம் குடகுமலையில் உருவான காவிரி நதியின் வெள்ளத்திற்கு காரணமாக இருக்கிறது இந்த கிருஷ்ணமேகம். இப்போ தாபசாந்தியை எனது சம்சார வெப்பத்தை தணிக்கவும், இப்போ தன்னை பற்றி சொல்கிறார், சம்சார வெப்பத்தை தணிக்கவும் சுபைகி எனக்கு மங்களம் உண்டாகவும், சுபைகி எனக்கு மங்களம் உண்டாகவும் சபதி சீக்கிரமாகவே உடனடியாக சா அந்த மேகம் மே எனக்கு பூயாத் கருணை பொழிய வேண்டுகிறேன். இந்த பூயாத்னா எனக்கு ஆகட்டும்னு அர்த்தம், எனக்கு இது மாதிரி ஆகட்டும். சுகம் பூயாத் எனக்கு சுகம் கிடைக்கட்டும்னு அர்த்தம். இந்த இடத்துல நம்ம மேகத்தை பற்றி பேசுகிறதுனால, அதுவும் கருணை மழை பொழிகின்ற மேகத்தை பற்றி பேசுகிறதுனால அந்த மேகம் எனக்கு கருணை பொழிய வேண்டுகிறேன் அப்படின்னு ஆற்ற சொல்கிறார், பாதுகா பாதுகைக்கு சொல்கிறார். ஏன்னா பாதுகை தான் ஆகாசமாக இருக்குது, அந்த ஆகாசத்தில் தான் கிருஷ்ணமேகம் உலவுகிறது. ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சாமே பூயாத் சபதி பவதி பாது பவதி பாதுகே தாபசாந்தியை யாமாரூடோ திவம் இவ சுபைஹி சேவ்யமானம் மருத்பிஹி சௌதாமின்யா சக கமலயா சஹ்யஜா விருத்திஹேது காலே காலே சரதி கருணாவர்ஷுகः கிருஷ்ணமேகः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.